அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் போர் நிறுத்தம் நடந்த ஒன்பதாவது நாள் நிகழ்வுகள் என்னென்ன நடந்திருக்கிறது என்பது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. வழக்கமாக அல் அக்ஸா மஸ்ஜிதில் ஜும்மா தொழுவோருடைய எண்ணிக்கையை நாம் சொல்வது வழக்கம். நேற்றைய ஜும்மாவில் ஐம்பதாயிரம் பேர் மிகப்பெரிய உற்சாகத்தோடு தொழுதிருக்கிறார்கள். நேற்றே நான் சொன்னது போல ஃபஜ்ர் தொழுகையிலேயே பெரும் கூட்டம் வந்துவிட்டது. இந்த ஐம்பதாயிரம் பேர் அல் அக்ஸா மஸ்ஜிதில் ஜும்மா தொழுகிறார்கள் என்பதே மிகப்பெரிய வெற்றி என்பது உலக நோக்கர்களின் கருத்து. அடுத்து அமெரிக்காவில் இப்பொழுது மெசச்சூட் மாகாணத்தில் செனட்டுக்கு, அதாவது மேல் சபைக்கு போட்டியிடுபவர் யூதர்களிடமிருந்து யூதர்கள் அங்கே ஒரு அமைப்பை வைத்திருக்கிறார்கள். அது அமெரிக்கன் யூதன் ரிலேஷன்ஷிப் கமிட்டி. அந்த பணத்தை நான் வாங்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். யூதர்களை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று பேசியிருக்கிறார். மிகப்பெரியதொரு அதிர்வுகளை அது ஏற்படுத்தி இருக்கிறது. இதல்லாமல் நாம் சில ஆய்வுகளை இங்கே சொல்ல வேண்டும். முதலில் ஒன்று, ஈரான் நுடைய இராணுவ பலத்தையும் அமெரிக்காவினுடைய இராணுவ பலத்தையும் ஒப்பிட்டு பார்த்து நேற்று அமெரிக்காவினுடைய இராணுவ ஒரு அறிக்கை தயார் செய்திருக்கிறது. அதில் என்னவென்று சொன்னால், ஈரானை கடல் வழியாக நாம் தாக்கவோ தோற்கடிக்கவோ முடியாது என்பது. இனி யோதி அஹர்நாத் என்ற பத்திரிகையில் ரோனன் பர்க்மேன் என்பவர் ஒரு பெரிய இஸ்ரேலிய முன்னாள் இராணுவ அதிகாரி. அவர் இந்த எழுநூற்றி நாற்பத்தோரு நாட்களாகவும் நடந்தவற்றையும் இந்த ஒப்பந்தத்தையும் பற்றி இஸ்ரேலிய மக்கள் எப்படி ஏமாற்றப்பட்டார்கள் என்று ஒரு பெரிய ஆய்வை நடத்தியிருக்கிறார்கள். நடத்தி அது யோகி அஹர்நாத் இந்த பத்திரிகையை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். ஜியோனிசத்தை வளர்ப்பதற்கு மிகவும் பெரிய அளவில் உதவி செய்த பத்திரிகை. இந்த பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார், ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்கிறார் வெளியிட்டிருக்கிறார். முதல் பொய் டஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹமாஸ், ஹமாஸை அழித்து விடுவோம் என்ற சண்டை பிரகடனம், அது நடக்கவில்லை. கைதிகளை கொண்டு வந்து விடுவோம் என்ற பொய், அதுவும் நடக்கவில்லை. டனல்ஸை அழித்து விடுவோம் என்ற பொய், அதுவும் நடக்கவில்லை. இதெல்லாம் வழக்கமாக நாம் சொல்லி வருவதுதான். அடுத்தது நெதன்யாகு நமக்கு, அதாவது இஸ்ரேலிய மக்களுக்கு தொடுத்து ஒரு செய்தியை சொல்லி கொண்டிருந்தார். அது மிலிட்டரி ப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய இராணுவ தாக்குதல், அதனால் வருகின்ற அழுத்தம், இவைதான் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்டு வரும் என்று சொன்னார். கடைசி வரைக்கும் அது நடக்கவில்லை. ஆனால் ஒப்பந்தத்தின் வழியாக மட்டுமே அது நடந்தது. அடுத்தது பொய்யான வெற்றி பிரகடனங்கள். மூன்றாவதாக ஃபால்ஸ் கிளைம்ஸ் என்று சொல்லுகிறார். அதாவது ஹமாஸ் வந்து ஹமாஸ் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை, அதனால்தான் போர் தொடர்கிறது என்று தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பிரதமர் என்ற அந்தஸ்திலேயே நீடிப்பதற்காக சொன்ன பொய். ஹமாஸ் இதில் ஒரு சர்டிஃபிகேட்டே கொடுக்குறாங்க ஹமாஸுக்கு. ஹமாஸ் தங்களுடைய வரலாறு முழுவதும் பேச்சுவார்த்தைக்கு போனால் தயாராகவே இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு ஒன்பதாவது சொல்லுகிறார், ஹமாஸு தன்னுடைய வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி வந்தே இருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த எழுநூத்தி நாற்பத்தி ஓராவது நாள் வரைக்கும் நான் போடுகின்ற இந்த காணொலியில் இஸ்ரேலிய மக்கள் ஒட்டுமொத்தமாக சொன்னார்கள், ஹமாஸ் நல்லவர்கள், அவர்கள் ஆகட்டும் காசாவில், நீ வெளியே வந்து விடு என்று சொன்னார்கள் தன்னுடைய தங்களுடைய போராட்டங்களின் போது. ஹமாஸு தன்னுடைய வாக்குறுதியை எப்பொழுதுமே மீறியதில்லை என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ரோனன் பர்க்மனும் தன்னுடைய கட்டுரையில் அவருடைய வரலாறு முழுவதும் அவர்கள் தாங்கள் கொடுத்த தாங்கள் ஒத்துக்கொண்ட ஒப்பந்தத்தை மீறுவதும் இல்லை, தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறுவதும் இல்லை. அதற்கு இப்பொழுது உயிரோடு வந்திருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸே சாட்சி எவ்வளவு பத்திரமாக வைத்திருக்கிறார்கள் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆக அன்பார்ந்த நேயர்களே, ஹமாஸுடைய கிரெடிபிலிட்டி என்று சொல்லக்கூடிய நம்பகத்தன்மை ஒவ்வொரு யூதனுடைய மனதிலும் அவர்கள் நல்லவர்கள், நம்பத்தகுந்தவர்கள், வாக்குறுதியை மீறாதவர்கள் என்பதை ஸ்தாபித்து இருக்கிறது. இதுதான் இந்த யுத்தத்தில் அவர்கள் பெற்ற மிகப்பெரிய வெற்றி. அடுத்தது நெதன்யாகு செய்த நெதன்யாகு சொன்ன ஒரு பொய், அதை அவர் வேறொரு வழியில் சொல்கிறார். ஹாஸ்டேஜஸை மீட்கிறது நெதன்யாகுவுக்கு எப்பவுமே ஒரு லட்சியமாக இருந்ததில்லை. நாமெல்லாம் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் தான் ஹாஸ்டேஜஸை மீட்பதை பற்றி அவ்வப்போது பேசிக் கொண்டிருந்தார். அடுத்தது ஹாஸ்டேஜஸ்க்காக இஸ்ரேலுடைய வீதிகளிலே போராடி கொண்டிருக்கின்ற போது, மக்கள் போராடுகின்ற போது, இதையெல்லாம் ஹமாஸை உறுதிப்படுத்தும், ஹமாஸுக்கு சாதகமாக அமையும் என்று சொன்னார். ஆனால் வெளியே வந்த அந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அந்த போராட்டங்களை எல்லாம் எங்களுக்கு ஹமாஸ் போராளிகள் போட்டு காட்டினார்கள், அவற்றால் நாங்கள் உற்சாகம் பெற்றோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்றால் நெதன்யாகு நம்மை முழுக்க முழுக்க ஏமாற்றி கொண்டிருந்தார் என்பதுதான் காட்டுகிறது என்று சொல்கிறார். அடுத்து பிலடெல்பியா ஆக்சிஸ், அது வழியாகத்தான் இந்த பிரிஸ்னர்ஸ் என்று சொல்லக்கூடிய அல்லது ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை யமனுக்கும் ஈரானுக்கும் மாற்றுகிறது. யாரு?
போராளிகள். ஆகவே பிலாடெல்பியா ஆக்சிஸை நாம் தரைக்கு மேலும் கீழும் ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று ஒரு பெரிய பட்ஜெட்டை வாங்கி அங்கே கொண்டு போய் சின்ன பின்னப்படுத்தினார். ஆனால் பிலாடெல்பியா ஆக்சிஸு கீழே எந்த சுரங்கப்பாதையும் இல்லை. இது வந்து இஸ்ரேலிய இராணுவம் கொடுத்த மிக தவறான பொய் செய்தி. அந்த பிலாடெல்பியா ஆக்சிஸ் இப்போ முழுமையாக அவர்களுடைய கைகளுக்கு போய்விட்டது. அடுத்தால இந்த மாதிரி பொய்களை சொல்லி ஒரு பரபரப்பை உண்டு பண்ணி இந்த யுத்தத்தை நீடித்து கொண்டு இந்த படுகொலைகளை நீடித்து கொண்டிருந்தார் என்பதை அங்கே சொல்கிறார்கள். அடுத்தது ஒரு பெரிய மாயையை, illusion of assassinating Hamas leaders, ஒரு பெரிய மாயையை நமக்களிடையே உருவாக்கினார் நெதன்யாகு இடைவிடா பிரச்சாரத்தின் மூலம், இடைவிடா செய்திகள் மூலம். அதாவது ஹமாஸ் லீடர்களை கொலை செய்து விட்டால், ஹமாஸுடைய தலைவர்களை கொலை செய்து விட்டால் ஹமாஸ் அழிந்து போய்விடும் என்று யஹ்யா சின்வார், முகமது டைஃப் இன்னும் பலரை இவர் கொலை செய்தார். ஆனால் ஒவ்வொரு கொலையும் அவர்களை உறுதிப்படுத்தியது, அவர்களை வேகப்படுத்தியது, அவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்ததே அல்லாமல் அவர்களை அழிக்கவில்லை, இந்த அளவும் அழிக்கவில்லை. ஆக இப்படி ஒரு பொய்யை சொல்லியே அவர் நம்மை ஏமாற்றி கொண்டிருந்தார். அடுத்தது அவர் சொன்ன பொய், ரஃபாவையும் கான் யூனிஸையும் பிடித்து விட்டால் மொத்தமாக இஸ்ரேல் ஹமாஸ் அழிந்துவிடும் என்று சொன்னார். கடைசி வரைக்கும் ரஃபாவையும் கைப்பற்ற முடியவில்லை, கான் யூனிஸையும் கைப்பற்ற முடியவில்லை, இதையும் அழிக்க முடியவில்லை. கடைசியில் நம்மளிடம் சொன்ன பொய், காசா சிட்டியை பிடித்து விட்டால், காசா நகரத்தை பிடித்து விட்டால் எல்லாமே அழிந்துவிடும் என்று சொன்னார். அங்கேயும் முடியவில்லை. அங்கே அடைந்த தோல்வியில் தான் பறந்து போய் அமெரிக்காவில் இருந்து இந்த ஒப்பந்தம் வந்தது நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்று சொல்கிறார். ஆக நம்மளை தொடர்ந்து பொய் சொல்லியே ஏமாற்றி கொண்டிருந்தார் என்பதுதான் அதில் உண்மை. அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட், ஹமாஸ் எந்த நிலையிலும் அந்த ஹாஸ்டேஜஸை விடமாட்டார் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரைக்கும், இப்பொழுது இந்த ஒப்பந்தம் வரைக்கும் ஹமாஸ் தன்னுடைய வாக்குறுதிகளை மீறி மீறவில்லை, தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறது. அத்தனை பட்டினிக்கும் பசிக்கும் இடையிலும் தாங்கள் அழைத்து சென்றவர்களை ஹாஸ்டேஜ் என்று சொல்லக்கூடாது. அவர்களை இப்ப என்ன சொல்லணும்னா ஹோஸ், அவர் விருந்தாளிகள், விருந்தாளிகள் போல பாதுகாத்து நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறது. நெதன்யாகு இது தொடர்ந்து நம்மளிடத்தில் பொய்யை சொல்லிக் கொண்டே இருந்தார் என்பதை தெளிவுபடுத்துகிறார். அது ஒரு நீண்ட அறிக்கை, சில குறிப்புகளை உங்களுக்கு தருகிறேன். அடுத்தது லைஸ் அபவுட் இன்டர்னல் ப்ரொட்டஸ்ட், அதை சொல்லிட்டேன். உள்ளுக்குள்ளால போராடுபவர்கள் ஹமாஸுக்கு உதவி செய்கிறார்கள். இஸ்ரேலில் நெதன்யாகு எதிர்த்து நடக்கக்கூடிய போராட்டம் அல்லது ஹாஸ்டேஜஸ் என்று சொல்ல அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற போராட்டம் எல்லாம் ஹமாஸுக்கு உற்சாகத்தை தருகிறது என்ற பொய், அதுவும் கடைசி வரைக்கும் பொய்யாகவே நின்றது. அடுத்தது அவர் சொல்வது, இப்பொழுது நாம் மிகவும் கவனத்தோடு பார்க்க வேண்டியது இருக்கிறது. என்னவென்று சொன்னால், big lie about the final agreement. Final அக்ரிமெண்ட்ல இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. இது பெரும்பாலும் ஊடகங்கள் கவனிக்கவில்லை என்று நினைக்கிறேன். சில குறிப்பிட்ட ஊடகங்கள் அல் ஜசீரா போன்றவற்றை தவிர. நெதன்யாகு இந்த கடைசி ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது என்று சொன்னார் என்றால், ஹமாஸு டிசாம் ஆகும், ஹமாஸு கையில் இருக்க ஆயுதத்தை கீழே வைப்பார்கள், டெமாலிஷன் ஆஃப் அதாவது டீமிலிட்டரைசேஷன் ஆஃப் காசா, காசாவில் இனி போர் போராளிகள் குழுக்களே இருக்காது அப்படின்னு அவர் ரோனன் பர்க்மன் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையை தான் நான் சொல்லுகிறேன். என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஆனால் அவை கடைசியில் வந்த எழுத்து வடிவத்தில் காணப்படவில்லை. It requires no written clause requires that removal of leadership or removal of arms. இது நமக்கு ஆச்சரியமாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஹமாஸ் டிசாம் பண்ண வேண்டும் என்பது அந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான். அது பற்றி பேசுவோம், அதில் சில கவியற்றுகள் இருக்கு, எங்களுக்கு சில விளக்கமான விளக்கங்களை தர வேண்டியது இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் கடைசி எக்ரிமெண்ட்ல இல்லைங்கிறத ரோனன் பர்க்மன் சொன்ன பிறகுதான் நமக்கு சொல்கிறது. இத்தனையும் சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், we are always living under the deception of Netanyahu. நெதன்யாகுவினுடைய பொய்களின் கீழே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், யதார்த்த உலகத்தை நாம் இன்னும் காணவில்லை என்று. இப்போ இவர் சொல்லக்கூடியதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. இஸ்ரேலின் முக்கிய ஏற்பட்ட அழிவுகள். இப்போ ஈரான் வந்து ஒவ்வொன்றா நான் என்னென்னலாம் அழிச்சேன் அழிச்சேன் அழிச்சேங்கிறத இஸ்ரேல் ஊடகம் வெளியிடும் போதே நாங்கள் இந்த நாளில் தான் அதை தாக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை மொத்தமாக கோர்த்து நமக்கு நாம் அதை தருவோம். ஆனால் இது போன்ற முக்கியமான பொய்களின் வழியாகத்தான் இந்த யுத்தத்தை நெதன்யாகு தாக்கு பிடித்திருக்கிறார். கடைசியில் தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி வந்து ஹமாஸினுடைய காலில் விழுந்திருக்கிறார் என்பதை கடைசியாக ரோனன் பர்க்மேன் சொல்லுகின்ற இந்த வார்த்தையில் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இணைந்திருங்கள், இது போன்ற ஆய்வுகளை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.